பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தில் இருந்து கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு அணை நிரம்பியதால் உபரி நீர் எழுநூறு கன அடி வீதம் திறக்கப்பட்டது. பின்னர் நீர்வரத்து அதிகரித்ததைத் தொடர்ந்து வினாடிக்கு இரண்டாயிரம் என்றும் அதன் பின் ஐயாயிரம் கன அடி என்றும் வெளியேற்றப்பட்டு கொசஸ்தலை ஆற்றில் வெள்ள நீர் சென்றது. அந்த நீரை தாமரைப்பாக்கம் தடுப்பணையில் தடுத்து சோழவரம் ஏரிக்கு அனுப்பும் பணியை பொதுப்பணித்துறையினர் மேற்கொண்டனர். இதனிடையே பூண்டி அணையின் நீர்பிடிப்பு பகுதியில் மழை வரத்து குறைந்ததால் ஐயாயிரம் கன அடியிலிருந்து இரண்டாயிரம் கன அடியாக தண்ணீர் திறந்துவிடும் அளவை பொதுப்பணித்துறையினர் பூண்டி கொசஸ்தலை ஆற்றில் குறைத்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த இரு தினங்களாக நீர்மட்டம் குறைந்தாலும் தடுப்பணை தாமரைப்பாக்கத்தை பொறுத்தமட்டில் கூடுதல் உபரி நீர் கொசஸ்தலை ஆற்றில் பெருக்கெடுத்து சீமாவரம் வரை ஆற்றில் சென்று கொண்டிருக்கிறது. இந்த நீரானது எண்ணூர் கழிமுகத்தில் கலக்குவது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தில் திறந்துவிடப்படும் தண்ணீரை ஓரளவுக்கு சோழவரம் ஏரிக்கு திருப்பி விட்டு வரும் பொதுப்பணித்துறையினர் சுமார் ஆயிரத்தி ஐநூறு கன அடி வீதம் உபரி நீரை வெளியேற்றி வீணாக்கி வருவதும் குறிப்பிடத்தக்கது. மாற்று ஏற்பாடாக கொசஸ்தலை ஆற்றில் கூடுதல் தடுப்பணைகளை கட்ட வேண்டும் என பொதுமக்கள் தமிழக அரசுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மேலும் தாமரைப்பாக்கம் தடுப்பணை சீரமைக்கப்பட்ட தடுப்பணை என்ற போதிலும் அதனால் பெரிய அளவு தண்ணீரை தேக்க முடியாமல் இதுபோன்று தாமரைப்பாக்கம் தடுப்பணையிலிருந்து தண்ணீர் வெளியாகி வீணாகி செல்கிறது. தற்போது தீபாவளி திருநாள் என்பதால் அங்கு பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் சென்னை தாமரைப்பாக்கம், அலமாதி, எடப்பாளையம், திருநின்றவூர், பெரியபாளையம், வெங்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து வந்து குவிந்து தண்ணீரில் இறங்கி குளிக்கக்கூடும் என்பதால் அதை தடுக்கும் விதமாக வெங்கல் காவல்துறையினர் தாமரைப்பாக்கம் தடுப்பணையில் போலீசார் பாதுகாப்பை போட்டுள்ளனர். தொடர்ந்து தடுப்பணைக்கு பொதுமக்கள் யாரும் வர வேண்டாம் என்றும் காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். இப்படி ஆர்ப்பரித்து வெளியேறும் தடுப்பணை தண்ணீரை தான் இதோ நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இப்படி வீணாக வெளியேறி கடலில் பூண்டி அணை கொசஸ்தலை ஆற்று நீர் சென்று விடுவது வேதனை தரும் நிகழ்வாக உள்ளது என விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.